இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெள்ளவத்தையில் நடைபெற்று உலகையை அதிர வைத்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவரின் படுகொலை. அந்த கொலை ஏன் செய்யப்பட்டது, எதற்காக செய்யப்பட்டது, யார் அந்த கொலையாளி, அந்த கொலையாளி எப்படி கைது செய்யப்பட்டான் என்ற விவரங்கள் நான் முதலாம் பாகத்தில் உங்களுக்காக சொல்லியிருப்பேன். அந்த முதலாம் பாகத்தை பார்க்காதவர்கள் கண்டிப்பாக சென்று முதலாம் பாகத்தை பார்த்துட்டு வந்தால்தான் இப்பொழுது நான் சொல்ல போகின்ற விடயம் உங்களுக்கு புரியும். அந்த முதலாம் பாகத்தை பார்க்காதவர்களுக்காக கொமெண்ட்ஸில் நான் லிங்கை கொடுத்திருக்கிறேன், கண்டிப்பா நீங்க அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த கொலை நடந்த எட்டு மாதங்கள் பூட்டி இருந்த வீட்டுக்கு நான்கு இளைஞர்கள் வாடகைக்கு போறாங்க. அவங்களுக்கு அந்த வீட்டில் இருக்கிற மர்மங்கள் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதற்கு பிறகு அவங்க அந்த மர்மத்தை அறிந்து கொள்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல தங்குற போது அவங்களுக்கு ஏற்பட்ட அமானுஷ்யமான திகிலான அனுபவங்கள் அவங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாத நினைவுகளை ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லலாம். அங்கு என்ன விதமான அமானுஷ்யங்கள் நடைபெற்றது, எப்படியான திகிலான விடயங்களை அவங்க சந்திச்சாங்க என்றதை இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். இது உங்கள் Mirun Media வழங்கும் மறைந்திருக்கும் மர்மம் என்ன. நான் உங்கள் ஸ்ரீபதி மிருணன். அது இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டின் நடுப்பகுதி, வெள்ளவத்தை ராமகிருஷ்ணன் டெரஸ் பிரதேசம். நான் முதலில் சொன்ன மாதிரி அந்த வீட்டில் தான் கொலை நடந்தது, அந்த வீட்டுக்கு தான் தாங்கள் தங்க வந்திருக்கின்றோம் அப்படி என்று அறிந்த அவர்களுக்கோ அல்லது வேறு யாருக்காக இருந்தாலும் அந்த வீட்டில் தங்குவதற்கு கண்டிப்பாக ஒரு நடுக்கம் இருக்கத்தான் செய்யும். அதே போலதான் அந்த வாடகைக்கு தங்க வந்த நான்கு இளைஞர்களுக்கு ஒரு நடுக்கமும் பயமும் அந்த நேரத்தில் வந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. நான் அந்த இளைஞர்களுடைய பெயரை இதில் குறிப்பிடவில்லை, இருந்தும் அவர்களுக்கான ஒரு பெயரை நான் சொல்கின்றேன். அந்த பெயர்களாகவே நாங்கள் வைத்துக் கொள்ளலாம். அவர்களுடைய பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வினய், அருண், கமல், ரூபன் என்பதாகும். இவங்களோட இந்த பெயரைத்தான் நாங்கள் இந்த கதை முடியும் வரைக்கும் பாவிக்க போகிறோம் என்றதையும் நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிக் கொள்றேன். இவர்களும் இந்த வீட்டுடைய உண்மை சம்பவத்தை அறிந்த பிறகு இந்த நான்கு இளைஞர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய நண்பர்களும் சேர்ந்து அந்த வீட்டுல தங்குவது வழமை. அதுவும் இரவு நேரங்கள்ல பல நண்பர்கள் சகிதமாகத்தான் அவங்க அங்க வந்து தங்கிக் கொள்வாங்க. அன்று ஒரு நாள் இரவு இரண்டு மணியை தாண்டி இருக்கும். வினய் என்று சொல்லப்படுகின்ற அந்த இளைஞர் ஒரு அறையிலிருந்து தன்னுடைய அலுவலக வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த அறை அப்படின்னு சொன்னால் பிரத்யேகமாக அந்த கொலை நடந்ததாக சொல்லப்பட்ட அந்த அறையிலிருந்து இரவு ரெண்டு மணியை தாண்டி இருக்கும். அவரும் தன்னுடைய வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். மற்ற நண்பர்கள் அனைவரும் அசந்து தூங்கிக் கொண்டிருந்த நேரம். ஒரு இரண்டு மணியளவில் அவருக்கு திடீரென்று ஒரு குளிர்காத்து அடித்திருக்கிறது. ஆஹ் வழமையாகவே ரொம்ப வெக்கையான காலத்துல வந்து குளிர்காத்து அடிக்கிறது அப்படின்ற போது அவருக்கு ஒரு வித்தியாசமாகவும் விசித்திரமாகவும் பட்டிருக்கிறது. இருந்தாலும் சில நிமிட சிந்தனைகளுக்கு பிறகு வழமை மாதிரி மீண்டும் அவருடைய தன்னுடைய அலுவலக வேலைக்குள் அவர் மூழ்கி போகிறார். மிகவும் அமைதியாகவும் இருள் சூழ்ந்தும் இருந்த அந்த இரவு நேரத்தில் அந்த இரண்டு மணியை தாண்டியும் வேலை செய்து கொண்டிருந்த அவருக்கு திடீரென ஒரு மூக்கிலிருந்து ஏதோ ஒன்று வழிவது போல தோன்றியிருக்கிறது. திடுக்கிட்டு நிமிர்ந்த இவர் தன்னுடைய கைகளால் அதை துடைத்து பார்த்தபோது அவர் அதிர்ச்சியுடைய உச்சத்துக்கே சென்றிருக்கிறார். அது என்னவென்று சொன்னால் அவர் மூக்கிலிருந்து சத்தமே இல்லாமல் இரத்த துளிகள் வழிந்து கொண்டிருந்தன.
இரத்தம் வழிவதெல்லாம் சாதாரணமான விடயமே தான் என்று நீங்கள் கேட்பதும் நினைப்பதும் எனக்கு புரிகிறது. ஆனால் இதில் நடந்த விடயமே வேறு. அடுத்த நாள் வைத்தியசாலைக்கு சென்ற அந்த இளைஞர் வைத்திய அறிக்கையை பார்த்தபோது அவருக்கு எந்த நோயும் இல்லை. அதே போல அவரது மூக்கிலிருந்து இரத்தம் வழிந்ததுக்கான எந்த அறிகுறியும் இல்லை என்று வைத்திய அறிக்கையில் வந்ததுதான் அனைவரையும் அதிர்ச்சி அடைய வைத்த முதல் சம்பவம். அதே போல இன்னொரு நாள் இரவு பன்னிரண்டு மணியை தாண்டி இருக்கும். இந்த நான்கு இளைஞர்களும் கோளில் அசந்து தூங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று இரண்டோ மூன்று கருப்பு உருவங்கள், அதாவது நெருப்பில் எரிந்ததை போல் இருக்கின்ற இரண்டு அல்லது மூன்று உருவங்கள், அதுவும் நெருப்பில் எரிந்து கருப்பான உருவங்கள், மிகவும் பயங்கரமான உருவங்கள் கமல் என்ற இளைஞனை நோக்கி கையில் நெருப்போடு மிக வேகமாக வந்து கொண்டிருந்தது. திடீரென்று அலறல் சத்தத்தோடு அந்த கமல் என்ற இளைஞன் எழுந்து நின்றான். அப்பொழுதுதான் அவனுக்கு தெரிந்தது அது கனவு என்று சொல்லி. சரி, இது கனவு தானே, இதில் என்ன இருக்க போகிறது, அனைவரும் கனவு காண்பது வழமை அப்படி என்று சொல்லி நீங்கள் சிந்தித்தால் நான் சொல்வதை பொறுமையாக கேளுங்கள். இதற்கு பிறகு இவனுடைய அலறல் சத்தத்தை கேட்ட அந்த மூன்று இளைஞர்களும் திடுக்கிட்டு எழுந்திருந்தனர். அவர்கள் திடுக்கிட்டு எழுந்த பிறகு அவர்கள் நம்பவே முடியாத ஒரு சம்பவம் அங்கு நடைபெற்றது. குறித்த நேரத்தில் அதே நேரத்தில் அதே கனவை அந்த மூன்று இளைஞர்களும் சரிசமனான நேரத்தில் கண்டிருந்தார்கள் என்பதுதான் அதிர்ச்சிக்குரிய உண்மை. இதை அவர்கள் உணர்ந்த போது அனைவருடைய முகத்திலும் அதிர்ச்சியின் ரேகைகள் மிகவும் வேகமாக அவருடைய முகத்தில் தெளிவாக பதிந்தது அந்த இரவு நேரத்திலும் தெரிந்தது. இதே போல இவர்கள் இருக்கும் வீடு கீழ்த்தளமான வீடு, இதற்கு மேல்தளமான ஒரு வீடு இருக்கின்றது. இவர்கள் கீழ்த்தள வீடில் வாடகைக்கு இருக்கும் போது மேல்தளத்தில் இருக்கின்ற வீடு வாடகைக்கு கொடுக்கப்படவில்லை. அங்கு யாருமே இருக்கவும் இல்லை. அங்கு எந்த விதமான தளபாடங்களும் இருக்கவில்லை. அப்படி இருந்தும் இரவு நேரங்களில் யாரோ வேகமாக நடந்து செல்வது போன்றும் கோபமாக மேசைகளை கதிரைகளை இழுப்பது போன்றும் அவர்களுக்கு அடிக்கடி அந்த சத்தங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தது. மேலே யாருமே இல்லாத தருணங்களில் கூட இவ்வாறான சத்தங்களை அவர்கள் அடிக்கடி கேட்டுக்கொண்டிருந்தனர். அது மட்டுமல்ல, இரவு நேரங்களில் இறுக்கி லொக் செய்யப்பட்ட ஜன்னல்கள் எல்லாம் காற்றே இல்லாமல் படார் என்று திறந்து கொள்வதும் பூட்டினால் மறுபடி திறந்து கொள்வது என்று சொல்லி பல அதிர்ச்சியான அமானுஷ்யமான சம்பவங்கள் அங்கு அரங்கேறிக் கொண்டிருந்தன. இப்படியான சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டிருந்த நேரத்தில் அந்த நான்கு இளைஞர்களுக்கும் ஒரு விதமான பயமும் கிளியும் தொத்திக் கொண்டிருந்தது. அப்படி இருக்கும்போது அவர்களும் ஒரு பூசாரியை தொடர்பு கொண்டு இதற்கான பரிகாரங்கள் என்ன என்பதை கேட்க ஆரம்பித்திருந்தார்கள். அதற்கு அந்த பூசாரியும் கோவிலில் அவருடைய மதத்தின் நம்பிக்கைப்படி கோவிலில் பூஜை செய்யப்பட்ட, அதாவது ஒரு காளி கோயிலில் பூஜை செய்யப்பட்ட ஒரு பூசணிக்காய், நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, வீடுகளில் வந்து வெளிகளில் தொங்க விட்டிருப்பார்கள். அப்படியான ஒரு கோயிலில் வைத்து பூஜை செய்யப்பட்ட ஒரு பூசணிக்காயை கொடுக்கிறார். இதை வந்து உங்களுடைய வீட்டினுடைய வாசலில் கட்டுங்கள் என்று. அவர்களும் அந்த பூசணிக்காயை எடுத்து சென்று தங்களுடைய வீட்டினுடைய கிழக்கு வாசலில் அந்த பூசணிக்காயை கட்டுகிறார்கள். எல்லோருக்கும் வழமையாக தெரிந்திருக்கும், உங்கள் வீடுகளில் வந்து பூசணிக்காய் எல்லாருமே கட்டியிருப்பீர்கள். அப்படி கட்டியிருக்கும் போது அந்த பூசணிக்காய் கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் ஆறு மாதங்கள் வீட்டின் மேலே அழுகாமல் அப்படியே இருப்பதை நீங்கள் எல்லாருமே அவதானித்திருப்பீர்கள். ஆனால் இந்த வீட்டில் சரியாக பத்து நாட்களில் அந்த பூசணிக்காயை யாரோ நெருப்பில் எரித்து விட்டது போல கருகி ஆங்காங்கே கருகி கொட்டியிருந்ததை அவர்கள் அதிர்ச்சியோடு காணுகிறார்கள். அந்த பூசணிக்காய் முழுவதுமாக எரித்து விடப்பட்டது போன்று அங்கு காணப்பட்டது. இப்படியான சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் அங்கு ஒரு ஆறு மாதங்களுக்கு நடைபெற்றுக் கொண்டே இருந்தது. குறிப்பாக சொல்வார்கள், இந்த பேய்கள் ஆவிகள் இல்லை என்று சொன்னாலும் எதிர்மறையான ஒரு வைப்ரேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்வார்கள். அந்த எதிர்மறையான அந்த வைப்ரேஷன், அதாவது மூன்று உயிர்கள் அங்கு துடிதுடிக்க கொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த கொல்லப்பட்டதுக்கான அந்த வைப்ரேஷன் வந்து அந்த வீடு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு வருடம் வரையில் நிரம்பி காணப்பட்டது. அதற்கு பிறகு பல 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 வகையான அமானுஷ்யங்கள் நடக்க ஆரம்பித்தன. அதாவது வீடுகளில் இருக்கின்ற மின் விளக்குகள் எல்லாம் திடீர் திடீரென உடைய ஆரம்பித்தது. இப்படியான பல வகையான அமானுஷ்யங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது கிட்டத்தட்ட ஒரு வருட கால பகுதிகள். அதற்கு பிறகு அந்த அமானுஷ்யங்கள் எல்லாம் அப்படியே அடங்கி போய்விட்டது. இன்றைக்கும் அந்த வீட்டை பார்த்தீங்கள் என்று சொன்னால் எந்த விதமான குடும்பத்தினரோ அல்லது வேறு ஆக்களோ தங்குவதற்கான ஒரு இடமாக இன்றை வரையும் கிட்டத்தட்ட பதிமூன்று வருடங்கள் தாண்டியும் அந்த வீடு யாருக்குமே கொடுக்கப்படவில்லை. இப்போது ஏதோ ஒரு கம்பெனியுடைய ஸ்டோராகவே அது பாவிக்கப்பட்டு வருகிறது என்பதும் உண்மையான விடயம். அப்படியாக அந்த வீடுகளில் நடைபெற்ற திகில் சம்பவங்களும் அமானுஷ்யங்களும் இன்றைக்கு நான் சொல்லும் போது உங்களுக்கு பெரிதாக இல்லை என்று சொன்னாலும் அங்கு இருந்த இளைஞர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு பயத்தையும் கிளியையும் நடுக்கத்தையும் கொடுத்திருந்தது. இதில் நான் உங்களுக்கு சொன்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோட கடைசியில உங்களுக்காக ஒரு ட்விஸ்ட் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏனென்று சொன்னால் நீங்கள் இப்படியான கதைகளை சொல்லும்போது இது ஒரு கற்பனை கதைகளாக இருக்கும். இதற்கான ஆதாரங்கள் எங்கு இருப்பது என்பது எல்லாருக்கும் மனதில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கான விடையை தான் நான் இப்பொழுது உங்களுக்கு கூறப்போகிறேன். அது என்ன ஆதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நான்கு இளைஞர்கள் அப்படின்னு சொன்னீர்கள் தானே, அந்த நாலு இளைஞர்களில் ஒரு இளைஞராக நானும் போய் அங்கு தங்கியிருந்தேன். அதில் வந்து நானும் ஒருவன், அந்த நான்கு பேரில் நானும் ஒருவன் என்று சொல்லி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சம்பவங்களையும் அந்த திகில் சம்பவங்களையும் அமானுஷ்யங்களையும் சந்தித்தவர்களில் நானும் ஒரு முக்கியமான நபர் என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்து கொள்கின்றேன். இதை போல இந்த காணொலியை வந்து என்னுடன் இருந்த நண்பர்கள் பார்க்கக்கூடும். ஆகவே இதில் எந்த விதமான புனை கதைகளோ எந்த விதமான கற்பனை கதைகளையோ நான் சொல்லப்படவில்லை. நேரடியாக நடைபெற்ற விடயங்களை உங்களுக்கு நேரடியாக நான் இந்த இடத்தில் பதிவு செய்திருக்கிறேன். ஒரு மூன்று கொலைகள் நடைபெற்ற அந்த வீட்டில் நடைபெற்ற இந்த விதமான அமானுஷ்யங்கள், திகில் சம்பவங்கள் வேறு வேறு பல இடங்களிலும் நடந்திருக்கும். அப்படி சம்பவங்கள் நடைபெற்றிருந்தால் நீங்கள் என்னோட தொடர்பு கொண்டு அந்த சம்பவங்களை பற்றி கூறலாம். கண்டிப்பாக நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் அந்த சம்பவங்களையும் உங்களுக்காக வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். இதே போல இன்னும் ஒரு கிரைம் மற்றும் அமானுஷ்யமான தகவல்களோடு உங்களை இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.